சார், அந்த பொண்ணு எனக்கு தெரிஞ்ச பொண்ணு சார். தெரிஞ்ச பொண்ணுங்கிற நீ தொட்டதுக்கு அவ கோவப்படுறா? அது வந்து சார். ஏமா உனக்கு இவனை தெரியுமா?
இல்லை சார், எனக்கு இவர் யாருன்னே தெரியாது.
திவ்யா, என்ன உனக்கு தெரியாதா? நான் யாருன்னே உனக்கு தெரியாதா? அதான் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, வா உன் மாமியார் வீட்டுக்கு. என்ன தெரியாதா திவ்யா? வாடா, என்ன பார்வாங்க? என்ன உனக்கு தெரியாதா திவ்யா? ஏன் திவ்யா என்ன தெரியாதுன்னு சொன்னேன்? அதான் தெரியாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல, வாடா. இங்க என்னடா பார்வை, போடா போடான்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். கான்ஸ்டபிள், இவனை ஜீப்ல ஏத்துங்க. பயப்படாதம்மா, அங்கிள் வந்துட்டேன்ல. ஜோதி, திவ்யாவை கூட்டிட்டு போ.
ஆ சரிப்பா.
இந்த மாதிரி பசங்களெல்லாம் முட்டிக்கு முட்டி தட்டினாதான் சரியா வருவானுங்க. நீங்க ரெண்டு பேரும் கிளம்புங்க.
சரிப்பா. ஏ திவ்யா, என்னடி ஆச்சு உனக்கு?
ஒன்றும் இல்லடி. இந்த இடத்துக்கு போலீஸ் எப்படி வந்தாங்க?
அதை தாண்டி சொல்ல வந்தேன். நேற்று வந்தானுங்கல்ல அந்த ரவுடி பயலுக, அவனுங்க இன்னைக்கு வந்திருக்கானுவ பார்த்துக்க. கொஞ்ச நாளாவே நம்ம காலேஜுக்கு முன்னாடி நிறைய ரவுடி பயலுவ ஆந்த ஆரம்பிச்சிட்டானுவ. அதுக்கு தாண்டி போலீஸை வர வச்சேன். அவர் உனக்கு தெரிஞ்சவரா திவ்யா?
இல்லடி, எனக்கு தெரியாது.
அப்புறம் ஏன் திவ்யா உன் மூஞ்சி வாடி போயிருக்கு? அவர் உன் பேரெல்லாம் கூட கரெக்டாக சொல்கிறாரு.
என் பேர் அவருக்கு எப்படி தெரியும்னு எனக்கு தெரியாது.
ஓ சரி சரி, வா போவோம்.
ஐயோ, நான் வினோத்து தெரியாதுன்னு சொன்னதுனால போலீஸ் பிடிச்சிட்டு போயிட்டேன். இங்கேயே இவ்வளோ அடிக்கிறாங்களே, அங்கே போனால் ரொம்ப அடிப்பாங்களோ? ஐயோ, அம்மா வராங்க.
அம்மா.
டேய், நம்ம என்னடா இவ்வளோ பின்னாடி சுத்திட்டு இருக்கோம்? நம்ம போன காரியம் வேறல்ல.
ஆ, அவளை எப்போனாலும் பார்த்துக்கலாம். இவளோட பார்க்க முடியுமா ராக்கி?
ஆமாண்டா, நீ சொல்றதும் சரிதான். அழகழகா இருக்காள்வனே.
ஆமாண்டா, இன்னைக்கு ஒருத்தி வெள்ளைக்கறி மாதிரியே வந்தா பத்தியா?
ஆமாம் மச்சான், அவளை கரெக்ட் பண்ணலான் இருக்கேன்.
ம் சரி சரி, நீ அவளை கரெக்ட் பண்ணிக்கோ, நான் மஞ்ச மண்டையை கரெக்ட் பண்ணிக்கிறேன். அவ சூப்பராக இருக்காடா ராக்கி. அப்போ எனக்கு?
சரிடா, நாளைக்கும் அதே டயத்துக்கு போகிறோம். அவளோட பிக்கப் பண்ணுறோம், கல்யாணம் முடிக்கிறோம்.
கல்யாணமா? ஆமாண்டா, என்னடா கல்யாணம் கல்யாணம்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நமக்கெல்லாம் அப்படியே பார்த்துட்டு போயிட்டே இருக்கணும்டா. நீ யாருடா? ராக்கி. நமக்கெல்லாம் கல்யாணம் செட் ஆகாது ராக்கி.
அப்படிங்கிற? சரி சரி, பார்ப்போம். சரிடா, நான் வீட்டுக்கு கிளம்புறேன். நீங்கள் போங்க உங்கள் வீட்டுக்கு.
ராக்கி சரக்கு
ஐயோ ஆமாலா, சரக்கு அடிக்கணுமே. சரக்கு அடித்தா தானே ஐடியா வரும் அவளோட கரெக்ட் பண்ணுறதுக்கு. சரி வாங்கடா, சத்தம் கட்டாமல் போயிடுவோம். இல்லைன்னா எங்கள் அம்மா என் சத்தத்தை கேட்டு வந்துருவா.
சூப்பர்டா ராக்கி, வா வா நம்ம போலாம். தோஸ்து படா தோஸ்து, தோஸ்து கில்லே வாஸ்து.
யார் கால் பண்ணுறா? ஏதோ அன்னோன் நம்பர்லேருந்து கால் வந்த மாதிரி இருக்கு. சரி, யாருன்னு கேட்போம். ஹலோ, என்ன சார் சொல்கிறீங்க? நான் இப்போவே வரேன்.
எவ்வளவு தைரியம்டா உனக்கு? ஆ? போலீஸ் வண்டி வந்துட்டு இருக்கு, அதை கூட பார்க்காம ஐயா அந்த பொண்ணை பிடிச்சி இழுத்தாரு. இருடா, உன்னை பத்து வருஷம் உள்ள தேடி கழுதிங்க வைக்க.
ஐயோ வினோத்.
யார் சார் நீங்க? இங்க வந்து பேசுங்க.
என்ன சார் பண்ணி வச்சிருக்கீங்க என் தம்பிய?
நீங்க யார் சார்?
நான் யாருன்னு அப்புறமா சொல்றேன். நீங்க என்ன பண்ணி வச்சிருக்கீங்க என் தம்பிய? ஏன் சார் அப்படி அடிச்சிருக்கீங்க? அவன் என்ன செஞ்சான்? எதுக்காக பிடிச்சிட்டு வந்தீங்க?
காலேஜ் முன்ன பொட்ட பிள்ளைகளோட கையை பிடிச்சி இழுத்தா வேற என்ன வச்சு கொஞ்சுவாங்களா?
என்ன சார் சொல்றீங்க? அப்படிலாம் என் தம்பி செய்யற ஆள் இல்லையே.
நாங்க பார்த்துட்டு தான் சொல்றோம். போலீஸ் வண்டி வருது, அது கூட தெரியாம அந்த பொண்ணோட கையை பிடிச்சி இழுத்துட்டு இருக்கான். உனக்கு எவ்வளவு தைரியம்!
என்ன வினோத் சொல்றாங்க? அது வந்து அண்ணன், உன்னை என்ன சொல்றதுன்னே தெரியல வினோத். இப்போ என்னடா சொல்லி உன்னை வெளியே எடுக்கிறது? சார், இனிமே அப்படி அவன் பண்ண மாட்டான். இனிமே அப்படி பண்ணாத மாதிரி நான் பாத்துக்கிறேன். எனக்காக அவனை வெளியே விட்டுருங்க சார்.
நீங்க யார் சார்? உங்களுக்கான வெளியே விடணும்?
எனக்காக நீங்க வெளியே விட வேண்டாம், ஆனா எங்க அப்பாவுக்காக வெளியே விடுவீங்கல்ல?
யார் உங்க அப்பா?
அண்ணன் வேண்டாம், அப்பா பேரை சொல்ல வேண்டாம். நீ சும்மா இரு வினோத்.
யாருடா உங்க அப்பா?
வேதா இன்ஃபோடெக் சேர்மன் சுப்பிரமணியம்.
ஐயோ தம்பி, சுப்பிரமணியம் சாரோட பையனா நீங்க?
ஆமா சார், அவன் என் தம்பி.
முதல்ல சொல்லிருக்கலாம்ல தம்பி, நீங்களாவது சொல்லிருக்கலாம்ல, அடிச்சிருக்க மாட்டோம்ல. சரி தம்பி, நல்ல வேளை நான் எஃப்ஐஆர் போடல.
அப்பா ஊர்ல இல்லை, அப்பாவுக்கு இந்த விஷயம் தெரிய வேண்டாம், அதனால நீங்க சொல்லிடாதீங்க.
சரி தம்பி, தம்பியை நீங்க கூட்டிட்டு போங்க.
சரி வாடா போலாம்.
தம்பி.
சொல்லுங்க சார்.
இனிமே தம்பியை காலேஜ் பக்கம் வராம பாத்துக்கோங்க. ஈவ் டீசிங்னா எஃப்ஐஆர் போட்டு தான் ஆகணும். ஆனா நான் உங்க அப்பாவுக்காக விடுறேன்.
சரி சார், thank you. பார்த்து வா வினோத்.
ஐயோ தம்பி.
பார்த்து உட்காரு வினோத். ஆ ஐயோ
ஐயோ பார்த்து.
ரொம்ப அடிச்சிட்டாங்களாடா? அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே. இவ்வளோ காயம்பட்டிருக்கடா. அதெல்லாம் ஒன்றும் இல்லைண்ணே, லேசாக தான்.
ஏன் தம்பி இப்படி பண்ணுறீங்க?
அண்ணி, நாங்கள் அன்னைக்கே சொன்னோம் தானே, ஏன் வினோத் காலேஜுக்கு போனேன்? அண்ணே என்ன வினோத் சொல்ல வர? அண்ணன் அண்ணன்னு சொல்கிற, சொல்லு. அண்ணே, நான் எதுக்காக காலேஜுக்கு போனேன்னா, அன்னைக்கு அவங்க ஊரில் இருக்கும்போது அவளோட அத்தை பையன் வந்து சண்டை போட்டான்லானே, நான் கூட உங்ககிட்ட சொன்னேனே. ஆமாடா, அதுக்கு நீங்கள் என்னென்னமோ சொல்லி என்னை நிம்மதியாக தூங்க சொன்னீங்க. ஆனால் எனக்கு தூக்கமே வரலண்ணே. அவளை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்துச்சு. ஏன் வினோத், அவள் அத்தை பையனால ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு பயந்து தான், அதனால தான் நான் காலேஜுக்கு போனேன். பின்ன என்னடா பிரச்சனை? உன்னை வந்து போலீஸ் பிடிச்சது? என்னடா நடந்துச்சு? நீ எங்ககிட்ட இருந்து ஏதாவது மறைக்கிறியா? அண்ணே, நான் பயந்த மாதிரியே அவளோட அத்தை பையன் காலேஜுக்கு வந்தான், ரெண்டு ரவுடி பயலோட. இங்கே மட்டும் இல்லை, அவள் ஊர் பக்கத்துலேயும் அவன் நின்றுட்டு தான் இருந்தான். ஆனால் நல்ல வேளையா அன்னைக்கு அவங்க அப்பா வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அவளோட அத்தை பையன் காலேஜுக்கு வரான்னு அவளுக்கு தெரியாது. ஆனால் நான் ரெண்டு நாளாக பார்த்துட்டு தான் இருக்கேன். அவள் ஜாக்கிரதையாக இருக்கணும்னு சொல்கிறதுக்கு தான் நான் கூப்பிட்டேன். ஆனால் அவளுக்கு கேட்கல. அதனால நான் பக்கத்தில் போய் அவளை தட்டி கூப்பிடணும்னு அவள் மேலே கையை வச்சேன்.
ஏன் முன்னாடி அந்த பொண்ணு மேலே கையை வைக்கிறியாடா அப்படின்னு சொல்லி போலீஸ் வந்து என்னை பிடிச்சிட்டாங்க.
நீங்கள் அப்போ ஒன்றும் சொல்லலையா தம்பி?
நான் சொன்னேன் அண்ணி, அது எனக்கு தெரிஞ்ச பொண்ணு தான்னு சொன்னேன்.
அதுக்கு அவ என்ன சொன்னா?
நான் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிட்டா அண்ணி. அதான் என்னால் தாங்க முடியல அண்ணி. இப்போ கூட அவள் சொன்ன வார்த்தை தான் என் காதுக்குள்ளே கேட்டுகிட்டே இருக்கு. அவ்வளோ கல் நெஞ்ச காரியாடாவா? அவள் எதுக்கு அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியலண்ணே. கரெக்டாக அந்த டயத்துக்கு போலீஸ் வந்திருக்குன்னா அப்போ யாராவது சொல்லியிருக்கணும்.
வேற யாரும் சொல்லியிருப்பா? திவ்யா தான் சொல்லியிருக்கணும்.
ஐயோ அண்ணி, அவள் சொல்லியிருக்க மாட்டா அண்ணி.
எப்படி தம்பி சொல்கிறீங்க?
தெரியல அண்ணி, எனக்கு அப்படி தான் என் மனசு சொல்லுது, அவள் சொல்லியிருக்க மாட்டான்னு.
தெரியாதுன்னு சொல்லியிருக்காளே தம்பி.
அது ஏன் அவள் அப்படி சொன்னான்னு எனக்கு தெரியல அண்ணி.
நான் இப்போவே போய் கேட்க போகிறேன் தம்பி, அவ ஏன் அப்படி சொன்னான்னு. உங்களை அவளுக்கு தெரியாதோ? அன்னை கூட கோயிலில் பார்த்து சிரிச்சிட்டு நின்னாளே.
அண்ணி, நமக்கு எதுவும் தெரியாமல் வார்த்தையை விட வேண்டாமே.
நீங்கள் சொல்கிறது சரிதான் தம்பி. ஆனால் இன்னைக்கு எங்கள் வீட்டு பிள்ளைலாம் அடிபட்டு வந்து நிற்கிது. அதை பார்த்துட்டும் நாங்கள் எப்படி கேட்காம இருக்க முடியும்? நான் போய் அவட்ட கேட்பேன்.
ரம்யா சரியாக தான்டா சொல்கிறா. வேண்டான்னு, அவள் வீட்டுக்கு தெரிஞ்சா அவளை காலேஜுக்கு விட மாட்டாங்கன்னு. பாவம்ண்ணே, நம்மளால எந்த பிரச்சனையும் வேண்டாமே அந்த பொண்ணுக்கு. ஏன் வினோத் கேட்கக்கூடாது? இவ்வளோ பிரச்சனை நடந்திருக்கு, நான் அப்பா அம்மாவுக்கு என்ன பதில் சொல்லுவேன்? அப்பா வந்து கேட்டாங்கன்னா வீட்டுக்கு மூத்த பையன் நீ, இப்படி தான் தம்பியை பார்த்துக்கிற லட்சணமானு என்கிட்ட வந்து கேட்டால் நான் என்ன பதில் சொல்லுவேன் வினோத்? அண்ணே, நாங்கள் ரெண்டு பேரும் அவ்வளோ சொல்லியும் நீ அந்த பொண்ணை பார்க்கறதுக்கு காலேஜுக்கு முன்னாடி போய் நின்றுருக்க. நீ நல்லதுன்னு நினச்சி தான் போய் நின்ன. ஆனால் அவ அப்படி நினச்சாளா? அது அவளுக்கு தெரியாதுல்ல அண்ணே. இவ்வளோ பிரச்சனை நடந்ததுக்கப்புறமும் அந்த பொண்ணுகிட்ட எப்படி வினோத் கேட்காம இருக்க முடியும்? அதனால ரம்யா சொன்னது சரிதான். அவகிட்ட கேட்டே ஆகணும், ஏன் ஒன்று தெரியலன்னு சொன்னான்னு. அதுக்கு பதில் நமக்கு தெரிஞ்சே ஆகணும்.